ஜென்ஸு டாய்லெட்னு தெளிவாக எழுதியிருக்குங்க சார். ஆனால் உள்ள பாருங்க யார் நின்றுட்டு இருக்காங்கன்னு. கிரீன் டீ குடிச்சா தொப்பை குறையுங்க, நான் ஒன்றும் குறை சொல்லல. ஆனால் மண்டி பானிபூரி பஜ்ஜி எல்லாத்தையும் இறக்கிட்டு வந்து குடிச்சா எப்படி குறையும்? இப்போ அந்த பூ அப்படியே விழற மாதிரி ஃபோட்டோ எடுக்கணுமா? இப்போ அந்த பூ விழறதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம் சொல்லுங்க? என்னங்க ஆட்டோ ஓரமாக நிறுத்துற மாதிரி ஃப்ளைட்டு கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க? நீங்க வேலைக்கு போய் காசு சம்பாரிச்சோன்னே உங்க கண்ணுல ஒரு தேசம் தெரியும். நாங்க எங்க காணோம்? ஆனாலும் டீ கடைக்காரருக்கு ரொம்ப தைரியங்க. அந்த ரெண்டு கம்பி நம்பி போட்டிருக்காரு பாத்தீங்களா? ட்ரெண்டிங்கா என்ன பண்ண போறீங்களோ அதை அப்பா கிட்ட முன்னாடியே இன்ஃபார்ம் பண்றது தானே உங்களுக்கு நல்லது.
Dame un grr.
கரை நல்லதுன்னு உருண்டு பிறண்டு அழுக்கு சட்டையை அம்மா கிட்ட காமிக்கும் போது
நல்லது.
ஃபங்க்ஷன் டைம் வந்தாலே போதுங்க, ஒரே ஜாலி தான்.
வாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே.
என்னை நம்பி வா என்னை நம்பி வான்னு கூப்பிட்டாங்க. நம்பி போனதுக்கு நடுத்தருவில் உட்காரச்சிட்டாங்க.
கடைசியா ரோட்டுக்கு இது மாதிரி நிலைமையெல்லாம் வருவீங்க ரெண்டு பேருமே.
என்ன எழவுஜி இது?
கஷ்டப்பட்டு நெட்டு வச்சு தண்ணி மருந்து ஊற்றி வளர்க்குற செடி வேற, ஆனா அடியில வேற ஏதோ இருந்து வளர்ந்துட்டு இருக்குங்க. சார் கீழே தண்ணி ஊற்றி விட்டீங்களா? அந்த ரிஃப்ளெக்ஷன்ல உக்காந்து லிப்டிக் போடுற ஆள் இவங்களாம்.
அழகி நான் தான் உலக அழகி.
ஏஸ்தட்டிக்கா ஒரு வீடியோவை பீரோட கண்ணாடியில எடுத்துட்டு இருக்க.
சர்ப்ரைஸ் அதுதான் சர்ப்ரைஸ்.
குடும்பத்துக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி வைங்கன்னு சொன்னா என்ன புத்தகம் வாங்கி வச்சுக்காங்க பாருங்க.
மங்கள பவனய மங்கள.
இங்க லேடிஸ் டான்ஸ் ஆடுறத கூட அப்செட் பண்ணிக்கலாம், ஆனா பின்னாடி அப்பா ஆடுற டான்ஸை பாருங்க. கஷ்டப்பட்டு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்களா, அத்தா பூ விழக்கூடாதுன்னு மண்டையில பாதுகாப்போட சாமி கும்பிட வந்திருக்காங்க. வெயில் கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கலான்னு ஒரு கொடையை கொண்டு வந்திருப்பாங்க போல. சார் இங்க பாருங்க, கிளிப்புலாம் வேணும்னே கம்மி குவாலிட்டியில தான் தயாரிப்பாங்க போல. நாங்க எடுத்த ரெண்டு இழுதா இழுக்கிறோம், கையோட வந்துருது.
அலங்கார பந்தலிலே அழகாக படுக்க வைத்தோ.
செருப்பு வெளியே விட வேண்டாம், தாராளமா போட்டாங்கன்னு எழுதி ஓட்டுனா இங்க அப்பதான் விட்டுட்டு வராங்க. சார் இது ஊரும் பிளட்டோட ஊறாத வருஷம் சார் இது.
பட்டாசாலா வெடிக்கிற டென் தௌசண்ட் வாழ.
காலங்காத்தால எந்திரிச்சு தூக்க கலகத்தோட இருபது மார்க் கொஸ்டினை சின்ன பேப்பர்ல பிட்டு எழுதி கொண்டு வந்தாரு. தீப்பறி பறக்க எழுதின இவரு கேம்பஸ்ல ஃபர்ஸ்ட் வருவாருன்னு நினைச்சா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது. வீட்டுல புது பிரிட்ஜ் வாங்கணும்னு பழைய பிரிட்ஜை பாட்டி வீட்டுல கொடுத்தா சார் அவர் யூனிக் ப்ராடக்ட் டெஸ்ட் பண்ணி யூடியூப்ல ரேட்டிங் கொடுக்கவே சார் அவரு அத்தா திருவிழா திருவிழாவா கிளம்பிட்டாரு. பழக்கடையில விட்டாலும் எடுக்காம இருக்க முடியாது. இங்க வாய்க்கு நேரம் கொத்து கொத்தா தொங்குதுங்க. நீங்க தசாவதார ஸ்கிரீனை ரீக்ரியேட் பண்றது தப்பே இல்லைங்க. அது ஏங்க பிள்ளையார் முன்னாடி பண்றீங்க? எங்களுக்கு எந்த பக்கம் ஹெல்மெட் மாட்டணும்னு தோணுதோ அந்த பக்கம் நாங்க மாட்டிட்டு போவோங்க. கடலோரமா உக்காந்து வீடியோ எடுக்கலான்னு போக கொஞ்சம் அப்படிக்கா போங்கன்னு தள்ளி விட்டுருச்சு. இந்த காரை பார்த்தே நீ முடிவு பண்ணிடாதீங்க. அப்பார்ட்மெண்ட்ல ஒருத்தர் பிஎம்டபிள்யூ கார் வச்சுக்கிறாருன்னு எழுதி ஒட்டிட்டு போறாரு. ஏற்கனவே காசு இல்லாம கஷ்டத்துல இருக்குங்க. இது வேற மெயின்டெனன்ஸ் சிம்பிள் காட்டிட்டே இருக்குங்க. அவங்க தட்டி தட்டியே ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறதெல்லாம் சப்பையாக்கிட்டு போயிட்டாங்க.
இணங்கிய கனக கட்டி.
பர்ஃப்யூம் ஒன்று அடிச்சிட்டு போனாரு பாருங்க, எல்லா குரங்கும் இவரை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் கூட இந்த பூவுல இருந்து ஏதோ குட்டி குழந்தை தான் வருவான்னு நினைச்சேங்க. புல்லட் வண்டியை நடுமலையில் நின்று ஸ்டார்ட் பண்றது எவ்வளவு சுகமான விஷயம் தெரியுங்களா? முன்ன பின்ன தெரியாதீங்க, இந்த கடைக்கு போனா என்ன ஆகுறது? ஒரு அஞ்சு நிமிஷம் எங்க அம்மா விட்டு தனியா ஷாப்பிங் போனேங்க. அதுக்குள்ள ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. சார் அவர் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் ஒரு பாட்டா பாடி தீட்டுக்கிறாரு சார், விடுங்க. எலுமிச்சி பழத்தை ஒரு புளி புளிஞ்சம் பாருங்க, விதை போய் அவன் மண்டையில ஒட்டிச்சு.
കുറി തൊട്ട് വെള്ളടിക്കുന്ന ടീം.
பட்ஜெட்ல எப்படி போறதுன்னு ஆட்டோல ஆறு பேர் போய் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்றாங்க. நல்லா தான் சார் இருக்கிறாங்க. திடு திப்புன்னு மூலையில போய் ஒரு பள்ளி மாதிரி ஒட்டிக்கிறாங்க சார். சாமந்தி பூக்காரர் வந்து மொத்த பேர் தலையிலேயும் சாமந்தி பூ கட்டிட்டு ஓடிட்டார் சார். சும்மா சாதாரண கன்ஃபியூஷன்லாம் இல்லைங்க, இதுல ஒன்று செலக்ட் பண்றது பெரும்பாடு. அவர் சந்தோஷமா உள்ளுக்குள்ள இருக்கிற குழந்தைய கூட்டிட்டு வந்து வெளியே விளையாண்டு இருந்தாருங்க.
ஒரு மூளை போட்டோ எடுக்கிற மாதிரி கிடைச்சிச்சுங்க. பத்து பேர் போட்டோ எடுத்து தள்ளிட்டாங்க. இந்த ஃபேஷன்லாம் நீங்க இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்க. ஆனா ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜிம்மில் சீரியஸா ஒரு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்க அம்மா ஒரு ரீல்ஸ் ஷேர் பண்ண.
ஜிம் ட்ரெய்னர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி.
இங்க இருந்து கல்யாண மண்டபத்துக்கு போறதுக்குள்ள ஆயிரம் முகத்தை காமிக்கிறாங்க சார் அவங்க. தூங்கும் போது கூட பாருங்க சார், செவத்தை கை தாங்காம பிடிச்சிட்டு தூங்குறாரு. அதாவது முடியா இவ்வளவு வளர்க்குறேன்னு திட்டுறவங்களும் முடியை ஜடை போடுறவங்களும் ஒரே ஆளா? ரயில்வே ஸ்டேஷனை நல்லா பாத்துக்கோங்க, அடிக்கிற காத்துல பறந்து போயிட மாட்டேங்குது, அப்படி காத்தடிக்குது. சார் சாப்பாடு போனா போயிட்டு போகுது சார், என்ன ஆயிருது? ஐயாயிரம் ரூபாய் லிப்டிக் சார் இது. சரி நகத்தை கொஞ்சம் அழகுபடுத்திட்டு வருவோம்னு அழகுபடுத்திட்டு வரா ஒரு சாப்பாடு சாப்பிட முடியல.
கிளியே கிளியே மணி மணி மேகத்தோப்பில்.
நைட்டு அப்பாவை பார்க்க வரா, கொஞ்சம் பிளாக் ஷர்ட்லயும் ஜீன்ஸ் பேண்ட்லயும் வரா, சரியா? சாதா வாஷிங் மிஷின் கூட பத்து இருபது வருஷம் தான் உழைக்கும், ஆனா நாற்பது ஐம்பது வருஷம் உழைக்கும் சார் இது. எல்லா பேப்பர் புக்கையும் பிரிச்சு வச்சுட்டாரு, லேப்டாப்ல வீடியோ ஓட விட்டாரு. இப்ப படிக்கதான் போறாருன்னு நினைச்சேன் நானு. நீங்க கார்ல கூட அவ்வளவு சொகுசா போக முடியாது, ஆனா ஒரு பைக்ல அப்படி போவாரு. நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல போயிட்டீங்க, என்ன பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்க.
ஃபைனல்ல இருக்கீங்க, பார்த்தா எல்லாமே கனவு. இப்போ நீங்க என்ன ஃபீல்?
மறுபடியும் முதல்ல இருந்தா போடா.
சாமி மாலை போட்டுட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்கலாமா?
சபரிமலை பயணம் தானப்பா.
எங்க வந்து அம்மா கிட்ட எந்த விஷயத்த சொல்ற பாத்தீங்களா?
பையனை லவ் பண்றேன்.
நூத்தி இருபது டிகிரிக்கு மேல ஒரு எத்து எத்தனைன்னு வையி, நாய்க்கு போடுறதுக்கு நல்ல எலும்பு கூட தேரும்.
ட்ரிப்போட ஆரம்பத்துல ஆரகாலமா குதிச்சுட்டு வந்துருவீங்க சார் அவங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.